நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம பாரதிக்கு வந்து ஆதி வந்து தக்க பாடத்தை புகட்டிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அது என்ன ஏதுன்னு பார்க்குறோம். சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே வந்து நம்ம ஆதி வந்து தர்மலிங்கத்துக்கு மேலே கோவப்பட்டுக்கிட்டு இருக்கார்ல, அப்போ வந்து ஆண்டாள் வந்து சொல்கிறாங்க, நிறுத்துங்க ஆதி, தேவையில்லாமல் வந்து விஷயம் தெரியாமல் எதுவும் பேசிக்கிட்டு இருக்காதீங்க, என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தெரிஞ்சதுனால தான் இங்கே வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உங்களை இங்கே வர வைக்கிறது காரணமே நான் தான், எங்கள் அப்பா கிட்ட சொல்லி தான் உங்களை இந்த வீட்டுக்கே நான் இங்கே வர வச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனேயும் ஒரு ஃப்ளாஷ்பேக் மாதிரி போட்டு காட்டுறாங்க. ஆண்டாள் வந்து சொல்கிறாங்க, எப்படியாவது ஆதி இங்கே வர வைக்கணும், வர வச்சாதான் அங்கே பாரதி வந்து ரொம்ப அழுதுகிட்டு இருக்கா, அவள் சைடு இருக்கிற உண்மையை சொல்லி அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்வாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிம்மா, நீ வந்து இவ்வளோ கேட்குற, அதனால் வந்து நான் வர சொல்கிறேன், ஆனால் அவன் வந்து என்ன ஏதாவது பண்ணிடுவாம்மா, நான் வந்து இப்போ ஃபோன் போட்டு சாரதாவை நான் ஏதாவது பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டனால அவன் கிளம்பி கண்டிப்பாக என்னை பார்க்குறதுக்கு வந்துடுவான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்பா வர சொல்லுங்கப்பா, வந்து உங்களுக்கு எதுவும் ஆகாமல் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாள் சொல்கிற மாதிரி காட்டிக்கிடுவாங்க. பார்த்தீங்களா, இதுக்காக தான் வந்து எங்கள் அப்பாவை கால் பண்ணி உங்ககிட்ட பேச சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. உடனே நம்ம அழகர் இருக்கார்ல, அழகர் வந்து ஆதியை வந்து சரி வா ஆதி போவோம், இவங்க ஏதாவது பேசிட்டு கிடக்கட்டும் வா நம்ம பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே கூட்டு போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. வீட்டுக்குள்ளே போய் நம்ம பாட்டி அதுக்கடுத்து லட்சுமி எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க, பாரதி கூட சேர்ந்து வாழு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லை பாட்டி, என்னாலலாம் இங்கே சேர்ந்து வாழ முடியாது, நான் வந்து எங்கள் அம்மாவுக்கு எதுவும் ஆயிரக்கூடாதுன்னு சொல்லி தான் நான் இங்கே வந்தேன், சேர்ந்து வாழ்கிறதுக்காகலாம் நான் இங்கே வரல அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னப்பா என்னதான் இருந்தாலும் கோபம் குறைஞ்ச பிறகு ஆயிரம் இருந்தாலும் கோபத்தில் அப்படி தான் இருப்போம், கோவம் குறைஞ்சிட்டா சரியாயிரும்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லை பாட்டி, இது வந்து எங்கள் அம்மா கிடைக்கிற வரைக்கும் இது சரியாகாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல ஆதி வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த இடத்துல பார்த்தா பாரதியும் தமிழும் ரொம்ப மூச்சு இழைக்க ஓடி வராங்க. என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு லட்சுமி வந்து கேட்குறாங்க. இல்லை பாட்டி, அதாவது எங்கள் அப்பா வந்திருக்கான்னு சொன்னாங்க, அதனால தான் ஓடி வந்தோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஆமாம் அவங்க அப்பா வந்திருக்காரு பேசுங்க அப்படின்னு சொன்ன உடனேயும் அதுக்குள்ளே வந்து நம்ம பாரதியும் தமிழும் அவர் ஆதிக்கிட்ட வந்து பேச போகிறாங்க பக்கத்தில். டக்குன்னு பார்த்தா ஆதி வந்து மூஞ்சியை திருப்பிக்கிட்டு விறுவிறுன்னு எந்திரிச்சு போயிடுறாரு. டேய் மாப்பிள்ள நில்றா நில்றா அப்படின்னு சொல்லிட்டு அழகர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. விறுவிறுன்னு ஆதி வந்து எந்திரிச்சு போயிடுறாங்க. உடனே அந்த இடத்துல ரெண்டு பேருமே அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. தமிழ் நீங்கள் இரு, நாங்கள் போய் பேசிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அழகர் இருக்கார்ல, அவர் வந்து பாரதியை கூப்பிட்டு ஆதிக்கிட்ட போகிறாங்க. ஏய் மச்சான், என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க, உன்கிட்ட பேசுறதுக்காக ரெண்டு பேரும் வந்து மூச்சு இறைக்க ஓடி வந்திருக்காங்க, கண்டுக்காமல் போய்கிட்டு இருக்க, என்ன அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அவங்கக்கிட்ட எனக்கு பேசுறதுக்கு விருப்பம் இல்லைன்னு அர்த்தம் மச்சான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டேய் என்னடா அலூசரமாக பேசிக்கிட்டு இருக்க, ஆயிரம் இருந்தாலும் அது யார் உன் ஒய்ஃபு, இது யார் உன் புள்ள, அப்படி இல்லைன்னு ஆயிருமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் அம்மாவே இல்லைன்னு ஆயிடுச்சு, இவங்க இருந்தால் என்ன இல்லைன்னா என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து மூஞ்சி அடித்த மாதிரி பேசிடுறாங்க. அதை கேட்டவுடனே பாரதிக்கு வந்து பயங்கரமான ஒரு மாதிரி ஃபீலிங் ஆயிடுது. ரொம்ப ஏங்கி ஏங்கி அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. டேய் நான் தான் சொல்கிறேன்டா, எல்லாத்துக்கும் காரணம் அந்த தர்மலிங்கம் தான், தர்மலிங்கம் சொன்னதுனால தான் இவங்க வந்து இப்படி பேசிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பாரதியும் சொல்கிறாங்க, ஆமாம் ஆதி, எல்லாத்துக்கும் காரணம் அவர் தான். எனக்கு இப்போ தான் உண்மையே தெரிய வந்துச்சு. நானும் அதை நேரில் பார்த்துட்டேன். அது மட்டும் இல்லாமல் என்னோடய வீக்னஸ் எதுன்னு தெரிஞ்சு கரெக்டாக அவர் அந்த விஷயத்தில் வந்து அடிச்சிட்டாரு. அதனால தான் வந்து நான் இப்படிலாம் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி, உங்கள் வீக்னஸ் எது அப்படின்னு சொல்லிட்டு அதில் அடிச்சிட்டாங்கன்னா இப்போ என்ன, உங்களுக்கு மூளை ஒன்றுமே இல்லையா? இவ்வளோ பெரிய ஆளாயிட்டீங்க, மூளை இருந்தால் யோசிச்சிருக்க மாட்டீங்களா? தர்மலிங்கம் சொல்கிறத நம்புறீங்க, ஆனால் வந்து நான் சொல்கிறத நம்ப மாட்டீங்க. அப்படின்னா என்னை விட தர்மலிங்கம் தானே முக்கியமாக போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படி பேசாதீங்க ஆதி, அவர் வந்து எல்லாத்தையுமே கரெக்டாக செஞ்சிட்டாரு. அதனால் வந்து நான் நம்ப வேண்டிய சூழ்நிலைக்கு உள்ளாயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்காக உங்களுக்கு வந்து நான் இருக்கேன், எனக்கு யார் இருக்கா? எனக்கு எங்கள் அம்மா தான் இருக்காங்க. அவங்களுக்கு யார் இருக்கா? நான் மட்டும்தான் இருக்கேன். எனக்கு எங்கள் அம்மா கிடைக்கணும், அவ்வளோதான். எங்கள் அம்மா கிடைக்கிற வரைக்கும் நான் இப்படி தான் இருப்பேன். எங்கள் அம்மா கிடைக்கலைன்னா நான் உச்சக்கட்ட கோபத்துக்கு போயிடுவேன். அந்த கோபத்தை தர்மலிங்கமும் பார்ப்பான், நீங்களும் பார்ப்பீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து ஆதி வந்து விறுவிறுன்னு போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து வந்து அழகர் வந்து சமாதானப்படுத்துறாரு. விடுங்க சிஸ்டர், அவன் வந்து கோபத்தில் பேசிக்கிட்டு இருக்கான், கோபம் குறைஞ்சா சரியாயிடும், நீங்கள் அழுகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்துகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம இவங்க இருக்காங்கல்ல, அழகர் விறுவிறுன்னு போய் தர்மலிங்கத்திட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. யோ இங்கே பாரியா, நீ காரணம் இல்லாமல் வந்து ஆதி வர வச்சிருக்க மாட்டே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பரவாயில்லையா மாப்பிள்ள, கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டே, என் பொண்ணு சொன்னான்னு சொல்லிட்டுலாம் நான் வர வைக்கல, அதுக்கு பின்னாடி வேற ஒரு காரணம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு பார்த்தா விறுவிறுன்னு நம்ம இவங்க வந்துடுறாங்க, ஆண்டாள் வந்துடுறாங்க. ஆண்டாள் வந்த உடனேயுமே வந்து நம்ம இவர் அப்படியே பேச்ச மாற்றிடுறாரு. தர்மலிங்கம் வந்து, என்ன மாப்பிள்ள என்னையே தப்பாக பேசிக்கிட்டு இருக்கியா? நானே வந்து ஆதி பாரதி சேர்ந்து வாழணும்னு சொல்லிட்டு சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லிட்டு வர வச்சுக்கிட்டு இருக்கேன், என் மேலே சந்தேகப்பட்டுக்கிட்டு இருக்கே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் ஏன் இப்படி பச்சையாக நடிச்சுக்கிட்டு இருக்க? அதான் உன் பொண்ணு தான் நம்புறாள், பிறகு ஏன் இப்படியெல்லாம் நடிச்சுக்கிட்டு இருக்க? ஒழுங்கா நடிப்பை விட்டுட்டு ஒழுங்கா உண்மையாக வாழ்கிற வழியை பாரு, இல்லைன்னா உனக்கு அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே ஆண்டாள் வந்து, ஏய் என்னடா எங்கள் அப்பாவே மிரட்டிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. ஏய் இங்கே பாரு, அவருக்கு சப்போர்ட் பண்ணி வந்தா நீயும் சாக வேண்டிதான் அப்படிங்கிற மாதிரி திட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏய் எனக்கு முன்னாடி நீ என் பிள்ளைய வந்து திட்டிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து நம்ம தர்மலிங்கம் கோவப்பட்டு வராங்க. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி இப்படியே மூட நம்பிக்கையோட கிடங்க அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு அந்த இடத்துல இருந்து அழகர் வந்து போயிடுறாரு. அடுத்த சீனில் பார்த்துக்கிட்டா ஆதி உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காரு அவங்க அம்மா நினச்சி. பக்கத்தில் வந்து தமிழ் போகிறாங்க. தமிழ் போய் அப்பா எனக்கு மேக்ஸ் சொல்லிக் கொடுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவள் நேரம் சும்மா இருந்தவர் டக்குன்னு லேப்டாப் ஓப்பன் பண்ணிவிட்டு எனக்கு வேலை இருக்குது நீ படிச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இதெல்லாம் அங்கிட்டு நின்று பாரதி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்ன இவர் இப்படி அவாய்ட் பண்ணுறாரேன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அப்பா ஏன்ப்பா என்னை வந்து டிஸ்டர்ப் பண்ணுறீங்க, சார் எது ஏன்ப்பா என்னை வந்து ஏற்றுக்க மாட்டேங்கிறீங்க, அம்மா மேலே தானே கோவம், என் மேலே என்ன கோவம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கனக்குள்ள பக்கத்தில் வந்து ஆதியோட கை மேலே வந்து தமிழ் வந்து கையை வைக்காங்க. சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கையை உதறி விட்டு கோவப்படுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.